மீனா ரோஹிணியோட ஃப்ரெண்டு வித்யா வீட்டுக்கு வந்து அவங்களுக்கு பூ கட்டுறதுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. அந்த நேரம் யாரோ கதவை தட்டவும் வித்யா வந்து வெளியே பார்க்குறாங்க. அப்போ அங்கே பார்த்தீங்கன்னா ப்ரௌன் மணி வந்து நின்றுட்டுருக்காரு. அதை பார்த்த வித்யாவுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர ஷாக் ஆகுது. ஐயோ என்னது மீனா வந்திருக்கிற நேரமாக பார்த்து இந்த ஆள் இங்கே வந்திருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு ஐயோ இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பதறாங்க. அப்போ ப்ரௌன் மணி பார்த்தீங்கன்னா என்ன பாப்பா நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லி சாவகாசமாக விசாரிச்சுட்டு இருக்காரு. அதை கேட்ட வித்யாவுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர கோவம் வருது. என்னையா என்ன விஷயம், எதுக்கு இப்போ வந்த அப்படின்னு சொல்லி ரொம்ப கடுப்பாக கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ ப்ரௌன்மணி சொல்கிறாரு, என்ன பாப்பா நான் தான் உனக்கு வார வாரம் வந்து கறி கொடுத்துட்டு போவேன்ல, அது இல்லாமல் எல்லாட்டு கறியாக அறுத்த, அதுதான் உனக்கு கொடுத்துட்டு போகலான்னு ஆசையாக வந்தேன், நீ ஏன் பாப்பா இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதை கேட்ட வித்யா இருந்துட்டு ஐயோ இந்த ஆள் வேற நேரங்காலம் தெரியாமல் ஐயோ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சரி சரி நீ இப்போ கிளம்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் பாப்பா வந்து வராதமா இப்படி என்னை அனுப்புற அப்படின்னு சொல்லி கேட்கவும், நீ ஏன் ஏன் நிலாம புரியாமல் பேசிகிட்டு இருக்க, நீ முதல்ல இங்கிருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு ப்ரௌன்மணி இருந்துட்டு, ஏன் பாப்பா உனக்காக நான் எவ்வளோ விஷயம் எல்லாம் செஞ்சுருக்கேன், நீ என்னமோ என்கிட்ட இப்படி பேசுறியே, எனக்கு நடிக்கிறதுக்கு சான்ஸ் வாங்கி தரேன்னு சொல்லிட்டே இருக்கியே ஒழிய எனக்கு வாங்கியே தர மாட்டேங்கிறியே பாப்பா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஐயோ அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம், முதல்ல நீ இங்கிருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு ப்ரௌன்மணி இருந்துட்டு, என்ன பாப்பா நான் உனக்காக எவ்வளோ ஹெல்ப்லாம் பண்ணியிருக்கேன், உன் ஃப்ரெண்டு ரோஹிணி பாப்பா வீட்டில் கூட வந்து எப்படிலாம் நடிச்சு கொடுத்த, நீ என்ன பாப்பா நன்றியே இல்லாமல் இப்படியெல்லாம் நடந்துக்கிற, நான் உங்கள்கிட்ட என்ன கேட்டேன், நடிக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் தானே வாங்கி தர சொல்கிறேன், நீ எனக்கு ஹெல்ப் பண்ணுவேன்னு நம்பித்தான் நான் கடையும் கூட அதிகமாக பார்க்காம நடிப்பு நடிப்புன்னு இது பின்னாடியே சுற்றிட்டு இருக்கேன், நீ என்ன பாப்பா நான் வந்து வராதமே என்னை விரட்டுறதுலேயே குறியா இருக்க அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காரு. ஆனால் இங்கே மீனா பார்த்தீங்கன்னா என்ன இது ரோஹிணியோட மாமா குரல் மாதிரியே இருக்குதே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. இவர் என்ன திடீர்னு வந்திருக்காரு, அப்படியே வந்தாலும் வித்யா வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு வச்சு பேச வேண்டியது தானே, எதுக்காக வெளியில் நிற்க வச்சு பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி மீனாக்கு சந்தேகம் வருது. ஆனால் இங்கே வித்யா பார்த்தீங்கன்னா ரொம்ப பயத்தோடு இருக்காங்க. ஐயோ மீனா மட்டும் வெளியே வந்து பார்த்தாங்கன்னா அவ்வளோதான் ரோஹிணி மாட்டிக்குவாளே அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாருங்க சொன்னால் கேளுங்க, நீங்கள் முதல்ல இங்கேருந்து கிளம்புங்க, எதுவாக இருந்தாலும் ரெண்டு நாள் கழிச்சு பேசிக்கலாம், நான் ஒரு முக்கியமான வேலையில் இருக்கேன், முதல்ல இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ரௌன் மணி அங்கேருந்து அமுச்சு வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே வந்த வித்யா பார்த்தீங்கன்னா ஒரே பதட்டத்தோடு இருக்காங்க. அதை கவனிச்ச மீனா, என்ன வித்யா என்னாச்சு யாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு வித்யா இருந்துட்டு அது ஒன்றும் இல்லை, இங்கே பக்கத்தில் வேலை செய்கிறவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ சொல்லி சமாளிக்கிறாங்க. வித்யா இப்படி சொல்லவும் மீனாக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே டவுட் வந்துடுது. அப்போ வித்யாட்டே கேட்குறாங்க, இல்லையே இப்போ வந்தவரோட வாய்ஸ் பார்த்தீங்கன்னா ரோஹிணியோட மாமா வாய்ஸ் மாதிரியே இருந்துச்சு, அதான் கேட்டேன் அப்படின்னு சொல்லவும் அதை கேட்ட வித்யாக்கு பார்த்தீங்கன்னா பக்குன்னு இருக்கு. ஐயோ அப்போ இந்த மீனாக்கு தெரிஞ்சு போச்சா அப்படின்னு சொல்லிட்டு, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை மீனா, அவர் ஒன்றும் இல்லை, இவர் வேற ஒருத்தர் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. ஆனால் மீனா பார்த்தீங்கன்னா வித்யா பேசிகிட்டு இருக்கும்போது சந்தேகப்பட்டு யாருன்னு பார்க்கலான்னு சொல்லி வந்து எட்டி பார்த்துருப்பாங்க. பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிருக்குது அது ரோஹிணியோட மலேசியா மாமான்னு சொல்லிட்டு. ஆனால் பார்த்த மாதிரி காட்டிக்காம மீனா வந்து அலங்காப்பில் வந்து உட்காந்துருப்பாங்க. சரி நம்ம வித்யா வாயாலேயே கேட்கலாம் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக மீனா இப்போ கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் மீனா சந்தேகப்பட்ட மாதிரியே வித்யா பார்த்தீங்கன்னா பொய் தான் சொல்லியிருக்காங்க. வித்யா இப்படி சொல்லவும் மீனாக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே டவுட் வருது. எதுக்காக இவங்க நம்ம கிட்ட பொய் சொல்லணும், நம்மளுக்கு தான் ரோஹிணியோட மாமாவை தெரியுமே, அப்படி இருந்துட்டு நம்மக்கிட்ட எதுக்காக மறைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி மீனாக்கு ரொம்பவே டவுட் வருது. சரி வித்யா வாயாலேயே உண்மையை வர வைக்கலாம்னு சொல்லிட்டு வித்யாட்ட பார்த்தீங்கன்னா ரோஹிணியை பற்றி பேச்சு கொடுக்குறாங்க. உங்களுக்கு ரோஹிணி வந்து எந்த வயசுலேருந்து தெரியும், எப்போருந்து ஃப்ரெண்டு, நீங்களும் மலேசியாலாம் போயிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி நிறைய கேள்வி கேட்குறாங்க. மீனா ஒவ்வொரு கேள்வி கேட்க கேட்க வித்யா பார்த்தீங்கன்னா சமாளித்து ஒவ்வொரு பொய்யா சொல்லிகிட்டே இருக்காங்க.
ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா வித்யானால மீனாவை சமாளிக்கவே முடியல. என்னடா இது, இந்த ரோஹிணிக்கு ஹெல்ப் பண்ணலான்னு சொல்லி மீனாவை இங்கே கூப்பிட்டா இவ என்னமோ நம்மளை மடக்கி மடக்கி கேள்வி கேட்டுட்ருக்கா. போகிற போக்க பார்த்தா ரோஹிணியை பற்றின எல்லா உண்மையும் நம்ம வாயிலேயே வாங்கிடுவா போல இருக்கே அப்படின்னு சொல்லி பயப்படுறாங்க. இப்போ என்ன பண்ணலாம், இவளை இங்கிருந்து அனுப்பலாமா வேண்டாமா, இந்த ரோஹிணி வேற ரெண்டு மணி நேரம் இவளை இங்கே இருக்க வைக்க சொல்லியிருக்கா, ஆனால் நம்மளால் இவ கேட்குற கேள்விக்கெல்லாம் சமாளிக்க முடியல, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி மீனா எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, எப்படி தான் நீங்களாம் ஒரே இடத்துல உட்காந்து இவ்வளோலாம் பூ கட்டுறீங்களோ எனக்கு தெரியல, எனக்கு இப்போவே கண்ணு வலிக்குது, கையெல்லாம் வலிக்குது, சரி மீனா நான் ஃப்ரீ ஆகிட்டு ஒரு ரெண்டு நாள் கழிச்சு சொல்கிறேன், அப்போ வேணால் நீங்கள் வந்து சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட மீனாக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே டவுட் வருது. என்ன இது இவங்க உளறாங்க, நாளைக்கு தான் போட்டி இருக்குதுன்னு சொன்னாங்க, அப்புறம் எதுக்கு ரெண்டு நாள் கழிச்சு நம்மளை வந்து சொல்லிக் கொடுக்க சொல்கிறாங்க, இதுலேயே தெரியுது இவங்க ஏதோ ஃப்ராடுத்தனம் பண்ணுறாங்க, இவங்க பேசுறதெல்லாம் பார்த்தோம்னா இங்கே போட்டி நடக்கிற மாதிரியே தெரியல, வேணுன்ட்டே நம்மளை இங்கே வர சொல்லியிருக்காங்க, என்ன ஒரு விஷயம் இருக்குது, இது எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தெரியாமல் வித்யாவே பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ வித்யா இருந்துட்டு, ஏன் மீனா இப்படி பார்க்குறீங்க, நிஜமாக என்னால் முடியல மீனா, நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காகத்தான் இங்கே வந்தீங்க, இல்லைன்னு சொல்லலை, பட் ஆனால் என்னால் முடியல, ரொம்ப டயர்டாக இருக்குது மீனா, நீங்கள் டூ டேஸ் கழிச்சு வந்து எனக்கு மறுபடியும் சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ மீனா இருந்துட்டு, போட்டி நாளைக்குன்னு தானே சொன்னீங்க அப்படின்னு சொல்லி வித்யாட்ட கேட்கலான்னு நினைக்கிறாங்க. இருந்தாலும் வேண்டாம், அப்படி கேட்டோம்னா இவங்க ஏதோ உஷாராயிருவாங்க, நம்மளே போய் இது என்ன விஷயம்னு சொல்லி கண்டுபிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு, சரி வித்யா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. மீனா அங்கிருந்து கிளம்புனதுக்கு அப்புறம் தான் வித்யாக்கு உயிரே வருது. ஐயோ கொஞ்ச நேரத்தில் இந்த மீனா நம்மளை ஒரு வழி பண்ணிட்டாளே, இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மீனா இங்கே இருந்திருந்தா கண்டிப்பாக நம்ம வாயாலேயே எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சிருப்பா, ஷோ தப்புச்சண்டா சாமி அப்படிங்கிற மாதிரியே நிற்கிறாங்க. ஆனால் இங்கே மீனா தான் பார்த்தீங்கன்னா ரொம்பவே குழம்பி போயிருக்காங்க. எதுக்காக ரோஹிணியோட மாமா வித்யா வீட்டுக்கு வந்துட்டு சொல்லாமல் கொள்ளாமல் இப்படி போகணும், எதுக்காக வித்யா நம்ம கிட்ட அதை போய் மறைக்கணும், இதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் இங்கே போட்டி நடக்கிற மாதிரியே எனக்கு தெரியல, நாளைக்கு போட்டின்னு சொல்லி தான் என்னை வர சொன்னாங்க, இப்போ என்னமோ ரெண்டு நாள் கழிச்சு வந்து சொல்லிக் கொடுங்கன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரே சந்தேகத்தோட வராங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் மீனாக்கு தெரிஞ்ச ஒரு அக்கா வராங்க. அப்போ அவங்க மீனாவை பார்த்துட்டு என்ன மீனா இங்கே அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ மீனா வந்த விஷயத்த சொல்கிறாங்க. அப்போ அந்த அக்கா சொல்கிறாங்க, என்ன மீனா சொல்கிற, பூக்கட்டுற போட்டியா, அப்படியெல்லாம் இங்கே ஒன்றும் இல்லையே, யார் சொன்னது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைக்கா எனக்கு தெரிஞ்சவங்க தான் சொன்னாங்க அப்படின்னு சொல்லவும், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை மீனா, நானும் இங்கே அஞ்சு வருஷமாக இருக்கேன், அப்படி ஏதாவது இருந்தால் எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது கேட்ட மீனாக்கு பார்த்தீங்கன்னா சந்தேகம் உறுதியாயிருச்சு. அப்போ இந்த ரோஹிணியும் வித்யாவும் சேர்ந்து நம்மளை ஏதோ ஒரு திட்டத்துக்கு தான் இந்த மாதிரி வர சொல்லியிருக்காங்க, ஆனால் அது என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க.